வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு கேது கொங்கு நாடார் பையங்க, பாறைக்கூட்டம். இவங்களுக்கு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பவளாயி அம்மன் வெள்ளோடில் இருக்குங்க. இப்போ தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா மோகன சுந்தரம், நல்ல தம்பி. அப்பா பேர் நல்ல நல்ல சாமி, அம்மா பேர் பழனி அம்மாள். பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தம்பி பிறந்திருக்காங்க. ஏழு ஐம்பத்தி எட்டு பிஎம்ங்க. சித்திரை இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் மகங்க, சிம்ம ராசி, விருச்சிகா லக்கணங்க. ராகு கேதுங்க. தம்பி படிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ. இவ ஒரு கார்மெண்ட்ஸில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து சேலரி வாங்கிட்டுருக்காரு தம்பி. பாருங்கள், தெரியுதுங்களா? இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் nine five two four zero six double five eight நைனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு பொருந்தின ஜாதகம் இருந்தால் எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, மற்ற விவரங்கள் எல்லாம் அனுப்பி வைக்கப்படும். இவங்களது வந்து எதிர்பார்ப்பு ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு மிடில் கிளாஸு, ப ஒரு பத்து வரைக்கும் படித்தார், சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரிங்க. நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களே அனைவரும் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜோன் ஜா ஜாதகமும் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கான ஜாதகம் அதில் இருக்கலாம். நான் வந்து இதை வீடியோன்னு கூட சொல்ல மாட்டேங்க, நான் வந்து உங்களை ஜாதகம் தான் சொல்லுவேன். இதுக்கு வேண்டி இது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி உங்களோட பொண்ணோட பையனோட ஜாதகம் இதில் பகிரனாலும் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.